Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 02-06-2024 வைகாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஒரு சந்தோஷமான பயணங்கள் அனுகூலத்தை தரும். தெய்வ மார்க்க பயணங்களாக இருக்கட்டும், கேலி கேள்வி உண்டான பயணங்களாக இருக்கலாம். புதிய நண்பர்கள் உறவினர்கள் அனுகூலத்தை தரும். மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயம், மருத்துவ சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி கிடைப்பது அனுகூலமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிலருக்கு திடீர் பயணம் மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் அப்பாடா என்ற நிம்மதி மூச்சு விடுவதற்குண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பணவரவுக்கு உண்டான உத்தரவு, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். பெற்றோர்கள் விஷயத்தில் ஏற்றம் காணப்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம், உறவினர்கள் நண்பர்கள் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது, நல்ல திட்டங்களை செய்யக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய அமைப்பு சிறுவரிலிருந்து பெரியவர் வரைக்கும் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிதுனம் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். முடிந்த அளவுக்கு தான் உண்டு தன் வேலையொன்று என்று சுருங்கிக் கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நன்மையான சூழ்நிலை. இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவோடு மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஜெயம், சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது அதீத முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது புத்திசாலித்தனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், நட்பு விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருப்பீர்கள். அந்த விஷயத்துடன் குடும்பம் என்பது மிக மிக முக்கியம் என்பதையோ பெற்றோர்கள் அல்லது துணை அல்லது துணைவியார் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவதே ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், தொலைதூர பயணங்கள் நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் மட்டும் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்குண்டான முயற்சியில் இறங்குவது, சிறிய கோபத்தை கூட காட்டாமல் இருக்கக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜெயமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை, மிகப்பெரிய ஏற்றத்திற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்று ஏற்றத்திற்கு உண்டான அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயம், பயணம் ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு காட்டுவதனால் ஓய்வு நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் இருக்கக்கூடிய சிக்கலையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கலையும் தீர்த்து விடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் புத்திசாலிகள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் நாளையிலிருந்து திருப்பி ஆரம்பிக்கக்கூடிய விஷயம். இன்றைக்கு குடும்பத்தில் காணப்படக்கூடிய ஒரு உஷ்ணாதிக்கமான சூழ்நிலைக்கு தணிக்கிறது உங்களுடைய விஷயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தெய்வீக பயணம், ஆன்மீக பயணம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்தில் இருந்தாலும் அந்யோன்யம் அதிகரிப்பது கண்கூடாக பார்க்கலாம். பணவரவில் இருந்த ஏற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி காணப்படும். குடும்பத்தில் சுபகாரியத்திற்குண்டான உங்களுடைய முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதற்குண்டான உங்களுடைய முயற்சி அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதற்குண்டான உங்களுடைய அணுகுமுறை, அதற்குண்டான நல்ல செய்தி கிடைப்பது கண்கூடாக பார்க்கலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் கும்பத்திற்கு நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதனால் பிள்ளைகளுக்கு அனுகூலமான அமைப்பு, சந்தோஷமான அமைப்பு, மனநிறைவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணத்திற்கு உத்தரவாதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தந்தாலும் சுபவிரய பிராப்தம், எடுத்த காரியத்தில் ஜெயம், பெற்றோர் பெரியோர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையக்கூடிய அமைப்பு, லாபத்தின் அளவு பண்கூடாக அமையக்கூடிய அமைப்பு, அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய அமைப்பு, துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய உத்தமம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.